ஒவ்வொரு கல்லும் தனியாக கால் வச்சு இழுத்துட்டு போகுதுண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோட திறமை என்ன, என்னால் முடியும், என்னோடய முயற்சி தான்.
இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து கூடுதல் லென்ஸ் அட்டாச் பண்ணலாம் தெரியுங்களா? இந்த நம்ம ஒவ்வொரு செல்லையும் கூடுதல் லென்ஸ் அட்டாச் பண்ணலாம்.
ம். அந்த கல்லை பார்த்தீங்கன்னா
ம்.
நார்மல் ஃபோனுக்கு பண்ண முடியாதுங்கண்ணா.
மோனை அந்த கல்லை அப்படியே இழுத்து ஏன்னா
அதாங்க உங்களுக்கு பண்ணலாம்னு சொல்ல வரேன் நான்.
இதில் பண்ணலாம்.
அந்த கல்லுனா லாங்
ஆ
இந்த லென்ஸு DSLR அந்த
டிஸ்டன்ஸ்
ஆமாம் ஆமாம்.
லென்ஸு
அண்ணா, அந்த கல் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கேன்.
வாங்கி அட்டாச் பண்ணிங்கன்னா அப்படியே இழுத்தீங்கன்னு வைங்களேன், அந்த உள்ள நம்ம இதில் சொல்ல முடியல, நம்ம வந்து அந்த மைக்ரோஸ்கோப் மாதிரி உள்ள அந்த வாழைப்பழத்தெல்லாம் உள்ள வச்சு காட்டுறாங்களே அது மாதிரி அந்தளவுக்கு வரும்.
என்ன பெரிய
அந்த மாதிரி வரும்.
ஆ
லென்ஸ் இருக்குது தனியாக.
கல்லெல்லாம் இழுத்து கல்லை இழுத்துனா ஃப்ரெண்டில் கொண்டு வந்துடுதுண்ணா.
ம் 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 ம்.
அடே அப்பா, இதே சாமி, கல்லை கொண்டு வந்து ஃப்ரெண்டு பேக்கில் கொண்டு வந்துடுது. ஒருவோட தன்னோட உணவுக்கு
தப்பில்ல. நம்ம மொத்தத்தில் வந்து நீங்கள் என்னத்தான் பார்த்தாலும் நம்ம
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த உணவு வந்து அந்த வயிற்றுக்கு அதிகமான உணவு. ஆனால் அந்த உணவை வந்து அதை வந்து சேகரிக்கிறது கொண்டு வருங்க.
அது வயிற்றுக்கு அதிகமான உணவு தாங்க.
அது உணவு அதிகம்.
அது பல நாளுக்கு சேர்த்து சேகரிக்குது.
ம்.
ம்
எங்கே கொண்டு போய் வைக்கும் தெரியலையே. இது பொந்துக்குள்ளே வைக்குமா சந்துக்குள்ளே வைக்குமா தெரியாது.
ம்.
எங்கே கொண்டு போச்சு தானே அதை
இந்த போயிட்டுருக்கு பாரு.
அது அது சேர்த்து வைக்கிறது அதுக்காக மட்டும் இல்லைங்க.
டேய் இங்கே பாரு, தெரியுது பாருடா.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வீடு இருக்குங்க.
தெரியுது, எங்கே கொண்டு போய் விட்டுச்சுன்னு கேட்குறேன்.
என்னம்மானு அது கூட இருக்காங்க, என் கூட இருக்காங்க, யார் இருக்காங்க, இருக்கு இல்லை, எல்லாத்துக்கும் அது கொடுக்காது.
எடுத்துகிட்டு போனதெல்லாம். அதான் அதான்
வாழ்நாள் ஃபுல்லாக அது எல்லாத்துக்கும் கொடுக்குங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுக்கிறது எனக்கு மட்டும்தான்.
நம்ம
ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அது மாதிரி சிந்தனை அதுக்கு இல்லை, அதில் எண்ணமும் இல்லை.
ஐயோ, அதை பார்த்து
இன்னும் சொல்லப்போனால் அந்த லிஸ்ட்லேயே வந்து அந்த லிஸ்ட்லேயே அது இல்லை, லிஸ்ட்லேயே அது இல்லை.
லிஸ்ட்டில் இல்லை.
இன்னொரு
ஏன்னா வந்து அது வந்து 2 அறிவு, நம்ம தான் 5 அறிவு 6 அறிவு.
ஆமாம்.
அதுக்கு வந்து அதுக்கு இல்லவே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் நீ.